ஐயா
அமருங்கள் ஐயா.
ஐயா, நல்ல முறை எனக்கு வைத்தியத்தை செய்து விட்டீர்கள் ஐயா.
ஆமாங்க ஐயா, சொல்லுங்கள்.
ஐயா, நான் முதலாக இந்த உலகத்தில் பார்க்க வேண்டியவர் யார் தெரியுமா?
யார் ஐயா?
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை கிடையாது, என்னை படைத்த கடவுள் கிடையாது.
ஆமாங்க ஐயா. ஆ சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்று சொல்வார்கள்.
ஆமாங்க.
அந்த தெய்வத்தை கூட நான் பார்க்க விரும்பலைங்க ஐயா.
ஆ
நான் இந்த நிலையில் இருந்த போதிலும் இந்த உலகத்தில் சொந்த பந்தமே உதவுவதற்கு இந்த காலத்தில் முன் வருவது கிடையாது.
ஆ
ஆனால் நாம் யார் என்றே தெரியாமல் எனக்கு இப்பேற்பட்ட உதவியை செய்தீர்கள் பார்த்தீர்களா? உங்கள் முகத்தை தானே நான் முதலில் பார்க்க வேண்டும்.
ஐயா
தயவு செய்து என்னுடைய கண் கட்டாவுக்கு நீங்க எனக்கு எதிரில் வாங்க ஐயா. ஐயா, ஐயா, ஏழைகள் வாழ நீ செய்த யாகும் என்னென்னவென்று எங்கே சொல்வே. அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த பக்கத்தில், அன்பிற்கும் பண்பிற்கும் நீ எந்த நெஞ்சத்தில். மன்னவர் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிட உன் புகழ் வாழியவே. சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, நிறமேனியில் என் மனம் வித்தாச்சி என் செல்லம்மா. செவ்வானம் எங்கும் பாலூரும் நேரம், தென்வானம் எங்கும் தேனூரும் நேரம். சிந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, இந்நிறமேனியில் என் மனம் வித்தாச்சி என் செல்லம்மா. ஐயா, எனக்கு பார்வை கொடுத்ததற்காக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்ற ஐயா.
ஐயா நன்றி ஐயா.
ஐயா, என்னுடைய நன்றியுடைய ஏழு ஜென்மத்துக்கு உங்க குடும்பத்தை தான் ஐயா தாங்க வேண்டும் ஐயா.
அப்படியே ஆகட்டும்.
ஆமா, உங்க குடும்பத்துல நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்களா, இல்ல வேற யாருன்னா இருக்கிறாங்களா?
பாத்தியா பண்ணல கண் தெரியல, எனக்கு கண் பார்வை கொடுத்தா வீட்டுல யாருன்னா இருக்கிறாங்களா கேக்குறான் பாரு.
நிக்கலாம். வீட்டுல வேற யாருன்னா இருந்தா நன்றி சொல்லலாம் தாங்க கேட்டேன். இந்த நன்றி ஏழு ஏழு ஜென்மத்துக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கும் உங்களுக்கு தான் ஐயா தாங்கணும். ஆகையால உங்க வீட்டுல வேற யாருன்னா இருந்தா அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு தான் என் மனசு ஒரு சாந்தி அடையாது.
ஐயா என் தங்கச்சி தான் இருக்கிற ஐயா வீட்டுல. ஆமா ஆமா ஆமாங்க.
தங்கை உங்கள் மகள் போல நிறுத்து வளர்க்கின்றீர்கள் அப்படியா? அவங்களை பார்த்து ஒரு நன்றி மட்டும் சொல்லிட்டு போயிருந்தேன்.
ஆகட்டும் ஐயா.
சீக்கிரமா அழைச்சிட்டு வாங்க ஐயா.
அப்பா சொல்லுங்கப்பா, எதுக்காக கூட்டிட்டு வந்தீங்கப்பா?
சொல்லுமா.
சொல்லுங்கப்பா.
அம்மா, அவர் உன்னிடம் மன்னிப்பு கேட்கணுமாம்மா.
அப்பா என்ன மன்னிப்புப்பா?
ஆமாம்மா, அவரை பாருமா.
என்ன மன்னிப்பு கேட்க போறாரு? அவர் யாருன்னு தெரியும், எப்படி மன்னிப்பு கேட்பாரு அவர்? என்ன அப்படியா?
அவரை பார்த்தால் உனக்கு தெரியுமா?
அவர் யாருன்னு நான் பார்க்கலாமாப்பா?
ஆமாம்மா, பார்க்கலாமாம்மா.
பார்க்கலாமாப்பா?
பாவையின் வலையில் விழுந்து பரிதவித்து போனவன் நான். அடி காதல் கிளி உனக்கு காதல் கதை சொன்னவன் நான். பாவதனை மறந்து பண்புதனை கொன்றவளே, ஒரு சாவை எனக்கு தரே நாள் குறித்து வந்ததடி. ஒரு சாவை எனக்கு தரே நாள் குறித்து வந்ததடி. உதயராணி, நான் சொல்லும் வார்த்தை கேள் உதயராணி, சத்தியமாக அந்த பெண்ணை நான் கெடுக்கவில்லை. யாரோ தெரியாமல் செய்த தவறுக்கு என்னை உதறி விட்டு சென்று விட்டாயே உதயராணி.
என்னங்க
இந்த பாவியை ஏற்றுக்கொள்வாயா உதயராணி?
என்னங்க அப்பேற்பட்ட வேலை நீங்கள் செய்திருக்க மாட்டீங்கள் அத்தா. நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அத்தா.
உதயராணி.
என்னங்க?